இனிய காலை புதன்கிழமை வணக்கங்கள். இன்றைய நாள் எல்லோருக்கும் சிறப்பானதாக, சந்தோஷமும் நிம்மதியும் தரக்கூடியதாக அமைய வேண்டும் என்பதுதான் எனது பிரார்த்தனை. இன்று காலை எனக்கு நேற்று ரத்தம் சோதிக்க போய் வந்தேன். இன்று கிளினிக் இருக்கிறது, அதுக்குத்தான் போவதற்காக வெளிக்கிட்டு நிற்கின்றேன். கொஞ்சம் பொழுது விடிஞ்சால் தான் போகலாம். இப்போ லேசாக இருட்டாக இருக்கிறது. வேறு என்ன மற்றது, இன்று பல விதமான நோய்கள் பரவி கொண்டிருக்கிறது. முக்கியமாக இப்போ அந்த டெங்கு நோய், நுளம்பினால் பரவுகின்ற டெங்கு நோய் தான் இப்போ ஒரு முக்கிய பிரச்சனையாக கருதப்படுகிறது. வேறு பல நோய்களும் இருந்தாலும் இது முக்கிய இடத்தை பெறுகிறது. இதுக்கு காரணமாக இருப்பது டெங்கு நோயை பரப்புகின்ற ஒரு நுளம்பு, ஈடிஸ் இஜிப்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற நுளம்பு. அதில் பெண் நுளம்பு தான் குருதி குடிப்பது. அந்த பெண் நுளம்பு ஆபோ வைரஸ் என்று சொல்லி ஒரு வைரஸை பரப்புகிறது. அந்த வைரஸ் தான் இந்த டெங்கு நோய், டெங்கு காய்ச்சலுக்கு காரணமாக இருக்கிறது. எனவே நுளம்பை நாம் குடம்பி பருவத்திலே, அதாவது தண்ணீரிலே முட்டையிட்டு சின்ன சின்ன குடம்பிகள் நெளிஞ்சு கொண்டிருக்கும் தண்ணீரில், அந்த குடம்பிகள் பறந்து வெளியில் உருவத்தை பெற்று, முழு உருவத்தை பெற்று பறக்குவதற்கு முன்பாகவே அதை குடம்பி பருவத்தில் அழிக்க வேண்டும். அதுக்கு ஒன்று நீர், தேவையற்ற நீர் தேக்கங்கள், உதாரணமாக பழைய கோம்பைகள், இளநீர் கோம்பைகள், தகர டின்னுகள், இப்போ மீன் டின், பால் டின், இப்படியான டின்னுகள், ஐஸ்கிரீம் கப்புகள், யோகட் கப்புகள், இப்படியான பொருட்கள், சிரட்டை, இதுகளில் மழை தண்ணீர் தேங்கி நிற்கும். இவற்றில் தான் நுளம்பு முட்டையிடுகிறது. எனவே இப்படியானவற்றை அகற்ற வேண்டும். சுற்றாடலை சுத்தமாக வச்சிருக்க வேண்டும். மற்றது நீர்நிலைகளில் சில எண்ணெய் வகைகளை விசிறலாம். அப்படி விசிறும் பொழுது அந்த நுளம்பு குடம்பிகளுக்கு வெளியில் காற்று ஒட்சிசன் செல்லாது. எனவே சுவாசிக்க முடியாமல் அவை அழிந்துவிடும். இப்படி ரசாயன முறையிலே கட்டுப்படுத்தலாம். ரசாயனவியல் கட்டுப்பாடு என்று சொல்லப்படும். மற்றது உயிரியல் கட்டுப்பாடு என்று இன்னொரு கட்டுப்பாடு இருக்கிறது. அது இந்த கெப்பீஸ் என்று சொல்லப்படுகிற மாதிரி சிறிய மீன் இனங்களை இந்த நுளம்பு குடம்பிகள் இருக்கிற அந்த இப்போ குளங்கள்லேயோ சின்ன இதிலேயோ வளர்த்தால் அது கப்பீஸ் மீன்கள் தானாகவே அந்த நுளம்பு குடம்பிகளை தனது உணவாக்கி கொள்ளும். எனவே அது ஒரு உயிரை இன்னொரு உயிர் மூலமே கட்டுப்படுத்தலாம். அதுதான் உயிரினவியல் கட்டுப்பாடு என்று சொல்லப்படுகிறது. அவர் சுற்றாடல் துப்புரவு ஒன்று நுளம்பை கட்டுப்படுத்துவதற்கு. மற்றது காலை நேரம் மாலை நேரத்தில் தான் அந்த நுளம்பு கூடுதலாக திரிவது. அது இந்த உடம்பில் வெள்ளை புள்ளிகள், இந்த கருப்பு நிறத்தில் வெள்ளை வெள்ளை புள்ளிகள் இருக்கும். அநேகமாக எல்லாமே தொலைக்காட்சி ஊடகங்களில் வந்திருக்கிறது அதன் படம்.
அப்போ எனவே அந்த உறிஞ்சி மூலம் அது இரத்தத்தை குடிக்கும் பொழுது தனது உமிழ்நீரில் ஒரு நோயாளியை கடித்துவிட்டு இன்னொரு சுகதேகியை கடிக்கும் போது அதனுடைய உமிழ்நீரில் இருக்கின்ற அந்த நோய் கிருமியை செலுத்தி விடுகிறது. இவ்வாறு நோய் பரவுகிறது. எனவே இந்த நுளம்பை மற்றது காற்றாலேயோ உணவாலேயோ நீராலேயோ பரவுவதில்லை டெங்கு நோய். எனவே இந்த நுளம்பை கட்டுப்படுத்தினால் இந்த நோயை கட்டுப்படுத்தலாம். நுளம்பினால் டெங்கு நோய் மட்டுமல்ல, மலேரியா காய்ச்சல், சிக்கன் குனியா, மூளை காய்ச்சல், இப்படி வித்தியாசமான நுளம்புகள் ஒவ்வொரு ஒரு நோய்க்கு காரணமாக இருக்கிறது. மலேரியா நோய் வந்தபோது முன்பு இந்த மலத்தியோன் போன்றன, டிடிடி போன்றன விசிறி ஓரளவுக்கு கட்டுப்படுத்தினார்கள் பல வருடங்களுக்கு முன்பாக. இப்பொழுது நுளம்பு இனங்கள் புதிதாக மாற்றமடைந்துள்ளன. அதாவது டிடிடி மலத்தியோனுக்கு கட்டுப்படாமல் அதை எதிர்க்கக்கூடிய ஆற்றலை நுளம்புகள் பெற்றுவிட்டன. அதனால் இனி அந்த டிடிடி மலத்தியோன் அதுக்கு பயன்படுத்த முடியாத நிலைமை காணப்படுகிறது. எனவே வேறு மாற்று வழிகளைத்தான் பயன்படுத்த வேண்டும். மற்றது தாவர வேம்பு விதைகள், வேம்பு இலைகள் இப்படியானவற்றை புகை போடலாம். இதனாலும் மாலை நேரத்தில் நுளம்புகள் நடமாடுவதை கட்டுப்படுத்தலாம். மற்ற வீட்டின் ஜன்னல்கள், கதவுகளை ஒரு குறிப்பிட்ட ஒரு மாலை ஆகுவதற்கு வெயில் இருக்கிற போதே ஓரளவு ஜன்னல்களை சாற்றிவிட்டால் வீட்டுக்குள் நுழைவது தடுக்கப்படும். வீட்டின் சுற்றாடலை அதிகம் ஈரலிப்பாகவும் குப்பைகள் கஞ்சல்கள் தேங்கி இல்லாமலும் வச்சிருந்தால் நுளம்பை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தலாம். இது மாதிரி தான் சிக்கன் குனியாண்டதும் சில காலத்துக்கு முதல் இங்கு வந்தது. வந்து நிறைய பேர் நடக்க முடியாமல் கால் எலும்புகள் மூட்டுகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டது. நோய் மாறினாலும் அதனுடைய தாக்கங்கள் லேசாக உடம்பில் காணப்படும் என்று தான் சொல்லுகிறார்கள். எனவே இந்த நிலைமைகளை மாற்ற வேண்டுமாயிருந்தால் நாம் தான் நமது சுற்றாடலை துப்புரவாக வைத்திருக்க வேண்டும். நாமும் அவதானமாக இருக்க வேண்டும். அப்பொழுது தான் இந்த இப்படியான நோய்களில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.